அனைவருக்கும் வணக்கம். வருடத்தில் எந்த மாதமும் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளின் கூட்டுத்தொகை 3 என வரக்கூடியவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த 3 என்ற எண் குருவுக்கு உரியது. குருவுக்குரிய திசை ஈசான்யம். இது வடகிழக்கை குறிக்கும். இதற்கு கிழமை வியாழன். ஒரு ஆண்டின் எந்த ஒரு மாதத்திலும் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் பிறந்த நாளின் கூட்டு எண் 3 அமைய பெற்றவர்கள், பெயர் எண்ணின் கூட்டு எண் 3 என்று அமைய பெற்றவர்களும், வியாழக்கிழமையில் பிறந்தவர்களும், குருஹோரையில் பிறந்தவர்களும், வருடத்தில் நவம்பர் 21 முதல் டிசம்பர் 20 வரை பிறந்தவர்கள், அதுவும் தனுசு ராசியில் பிறந்தவர்களும், இதேபோல் வருடத்தில் பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரை மீன ராசியில் பிறந்தவர்களும் குரு ஆதிக்கம் பெற்று குரு கிரகத்திற்குரிய இயல்புகளை பெற்று இருக்க வாய்ப்பு உண்டு. இதில் குரு நீச்சம் அடையும் காலகட்டமாக இருந்தால் இதில் பிறந்தவர்களுக்கு குருவினுடைய குணங்கள் மாறுபட்டு இருக்கும். இவர்கள் அடக்கம், பொறுமை, நேர்மை, நாணயம் இவர்களது இயற்கையான குணங்களாகும். தன்னை விட முதியவர்களிடம் மதிப்போடும் மரியாதையோடும் நடந்து கொள்வார்கள். அதே போல் விட்டு கொடுக்கும் தன்மையும் பிறருக்கு கொடுத்து மகிழ்வதிலும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள். தன்னை விட கீழே உள்ளவர்களிடத்தும் மனிதாபிமானத்தோடு பழகக்கூடியவர்கள். குடும்பத்தில் மற்றவர்களுடைய நலனில் சிரத்தை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள். சிறந்த பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள நிர்ணயிக்கும் திறமையும் நல்ல எண்ணங்களோடு எப்போதும் நல்லவற்றையே எதிர்நோக்கும் தன்மையும் உடையவர்கள். யாரிடமும் உதவி பெற விரும்பாமல் சொந்த முயற்சியிலேயே வாழ்க்கையில் வெற்றி அடைவதையே லட்சியமாக கொண்டிருப்பார்கள். பகைவர்களாக இருந்தாலும் சிறந்தவராயின் அவர்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். இவர் தன்னுடைய பேச்சாற்றலால் மற்றவர்களை தன் வயப்படுத்தும் சிறப்புடையவர்கள். தியாகம் செய்ய பின்வாங்க மாட்டார்கள். எதிலும் மிக பொறுமையாக செயல்பட்டு நிதானமாக சிந்தித்து ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடையக்கூடியவர்கள். ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் நிலைநிறுத்துவதில் தலை சிறந்தவர். இவர்களில் சிறந்த கல்விமானாக பலர் விளங்குகின்றார்கள். நல்ல பேச்சாற்றல் இருப்பதால் பேராசிரியராக பணி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய திறமைகள் அனைத்தையும் கல்வி கற்பதிலும் பொருள் ஈட்டுவதிலும் ஏதேனும் ஒன்றை பற்றி தெரிந்து கொள்வதிலும் பயன்படுத்திய வண்ணம் இருப்பார்கள். இவர்கள் அனைத்து விஷயங்களிலும் சட்ட திட்டங்களோடு மிக கண்டிப்பாக நடந்து கொள்வதிலும் இவருக்கு மறைமுக எதிரிகள் நிறைய இருப்பார்கள். இவர் மிகுந்த கடமை உணர்வோடு செயல்படுவதால் இவர் எந்த துறையில் பணியாற்றுகின்றார்களோ அந்த துறையின் தலைமை பதவியை வெகு விரைவில் அடைந்து விடக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த 3 என்ற கூட்டுத்தொகையில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நடுத்தரமான உயரத்தில் முகம் நீள வாக்கில் அமைந்திருக்கும். புருவங்கள் அடர்ந்தும் நீண்டும் முகத்துக்குரிய ஒளியை அமையும். முன் வரிசையின் பற்கள் சிலருக்கு எடுப்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த 3 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய முதல் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாற்றல் உடையவராக இருப்பார்கள். உயர்ந்த சிந்தனைகளை கொண்டவர்கள், பிறருக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்கள், தெய்வ பலத்தை மென்மேலும் அதிகரித்து கொண்டே இருப்பார்கள். சரீர பலமும் மிகுந்தி காணப்படும். இவர்கள் நுண்ணிய அறிவை நல்ல முறையில் பயன்படுத்தினால் நிகரற்ற பொருள் சேர்க்கக்கூடியவர்கள். இந்த மூன்றாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்வதில் வல்லவர்கள், மூளை பலம் மிக்கவர்கள், கலைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள், உணர்ச்சிகளை மேன்மையான காரியங்களுக்கு வெளியிட பழகி கொள்ள வேண்டும். இயல், இசை, நாடகம் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு இருக்கும். கலைத்துறையில் பொருள் சேரும். ஓவியம், காவியம், சிற்பம் போன்றவற்றை மனம் ஒன்றி ரசிப்பார்கள். நடுத்தர வயதுக்கு மேல் நல்ல புகழ் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை வசதியாகவும் உயர்வாகவும் இருக்கும். எந்த ஒரு பணியையும் திட்டவட்டமாக செய்யும் குணம் கொண்டவர்கள். அரசியல், சமூக சேவை போன்ற பொது பணிகளை ஆர்வமுடன் செய்வார்கள். எல்லோரையும் மதிக்கும் நல்ல குணம் கொண்டவர்கள். சிறந்த அறிவாளிகள். சமுதாயத்திற்கு நன்மை விளைவிக்கும் பொறியியல், கணிதம், விஞ்ஞானம், மருத்துவம் போன்றவற்றில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். சிந்தனையின் சிற்பியான இவர்களின் வாழ்க்கை பருவ வயதிற்கு பின் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதேபோல் கூட்டுத்தொகை 3 என்று வரக்கூடிய 12ஆம் தேதி பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயம் என்ன என்று பார்க்கும்போது இத்தேதியில் பிறந்தவர்கள் மங்காத புகழை பெறுவார்கள். பிறருக்கு உதவும் தர்ம சிந்தனை உடையவர்கள். தன் உழைப்பால் பல தியாகங்கள் செய்து புகழ் அடைவார்கள். வாழ்க்கையின் லட்சியம் உலக மக்களுக்கு நன்மை செய்வதாக இருக்கும். இவர்கள் பொது காரியங்களில் ஈடுபட்டால் உலகத்தார் மெச்சும்படியான சிறப்பு இவர்களுக்கு வந்து சேரும். தன் அறிவாற்றலால் மற்றவர்களின் தீய எண்ணங்களை போக்கி விடுவார்கள். இளம் வயதிலேயே மனமுதிர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். குரு ஆதிக்கம் குறைந்தவர்கள் இளமையிலேயே தாயையோ அல்லது தந்தையையோ இழக்க நேரிடும். பெற்றோர்கள் இருப்பினும் அவர்கள் இருந்தும் இல்லாதது போன்று இருக்கும். பெற்றோரின் பலம் இன்றி இருப்பது குரு ஆதிக்கம் குறைந்தவர்களுக்கு மட்டுமே. குருபலம் பூரணமாக பெற்றவர்களுக்கு பெற்றோர் நல்லபடியாக இருப்பார்கள். தகப்பனாருக்கு இடையிடையே பொருள் சேதம் ஏற்பட்டு நீங்கும். பலர் போற்றத்தக்க மிக முக்கிய பிரமுகர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் பணமோ புகழோ இவர்கள் நோக்கமாக இருக்காது. ஊருக்கு உழைக்கும் உத்தமங்களாக இருப்பார்கள். பேச்சு திறன் மிக்கவர்களாக இருப்பார்கள். தியாக உணர்வும் தாய்நாட்டு பற்றும் மிகுந்து காணப்படும். சிறந்த பேச்சாற்றலால் மக்களின் மனதை மாற்றக்கூடியவர்கள். சுய வாழ்க்கையை காட்டிலும் பொது வாழ்விற்கே அதிக நேரம் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதேபோல் கூட்டுத்தொகை 3 என்று வரக்கூடிய 21ஆம் தேதியில் பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் தன் சொந்த வாழ்நாளில் நலனை மட்டும் அக்கறை கொள்வார்கள். தீவிரமான சுயநலம் இவர்களுக்கு இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். வாழ்வின் ஆரம்ப காலம் கடும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். மன உறுதி மிக்கவர்கள். எதையும் தாங்கும் மன வலிமை பெற்றவர்களாக இருப்பார்கள். மன உறுதியை மூலதனமாக கொண்டு வாழ்வில் முன்னேறி பூரண வெற்றி காணக்கூடியவர்கள். இவர்கள் உலக அறிவை பெருக்கிக் கொண்டால் மாபெரும் சிந்தனையாளராக திகழலாம். உலக அறிவு பெரும் அளவிற்கு வாழ்வில் உயர்வடையக்கூடியவர்கள். பல சமயங்கள் காரியவாதிகளாகவும் இருப்பார்கள். பூரண அறிவு இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரேடியோ, தொலைக்காட்சி, பத்திரிகை நிபுணராக மக்கள் தொடர்புடைய தகவல் சாதனை துறைகளில் மிக சிறந்து விளங்குவார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் எதிர்பார்க்கும் செய்யும் காரியத்தில் கண்ணாய் இருப்பார்கள். வாழ்வில் முற்பகுதியில் போராட்டமும் பருவ காலத்தில் பின் வெற்றிகரமாகவும் இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். மற்றவர்களை வசீகரிப்பதில் நல்ல திறமைசாலிகள். சுற்றி அலைந்து தொழில் செய்வதில் விருப்பம் கொள்வார்கள். தியாகத்தின் வழியாக ஆதாயம் கிடைப்பதாக இருந்தால் மட்டுமே உழைக்கக்கூடியவர்கள். அதே போல் கூட்டுத்தொகை 3 என்று வரக்கூடிய 30ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் மிக சிறந்த அறிவாளிகள், விஞ்ஞான அறிவு உடையவர்கள். நுண்ணிய அறிவும் தீர்க்கமான முடிவும் இவர்களிடம் இருக்கும். தன் எண்ணப்படியே எல்லாவற்றையும் செய்வார்கள். மற்றவர்களின் கருத்துக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். சுயநலம் இல்லாவிட்டாலும் கூட மன திருப்திக்காகவே மிக கடினமான காரியங்களை செய்து வெற்றி காண்பார்கள். தீவிரவாத மனப்போக்கு கொண்டவர்கள், கம்பீரமாக வாழக்கூடியவர்கள், எதையும் விரைவில் அறிந்து கொள்ளும் புத்திசாலிகள், துப்பறிவதில் நிபுணர்கள், தோல்விக்கு அஞ்சாதவர்கள், போட்டியிட்டு வெற்றி காண்பதில் சாமர்த்தியவான்கள். இவர்கள் கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். நடனம், இசை போன்றவற்றை ஆர்வமுடன் ரசிக்கக்கூடியவர்கள். கவிதை, கதை, வசனம் எழுதுதல், நடிப்பு போன்றவை இயற்கையாகவே இவர்களுக்கு அமைந்திருக்கும்.